அதையெல்லாம் தாண்டி அன்பு சொந்தங்களே, தன்னுடைய பெயரிலேயே திட்டங்களை அறிவிப்பது. மூன்று வருஷமா நான்கு வருஷமா என்ன சாதனை என்ன சாதனை பண்ணிருக்கிறீங்க? கலைஞர் கருணாநிதி ஐயா பேரில் ஒரு சாலைக்கு பேர் வைப்பாங்க. போர் அடிச்சு போனா பத்து நாள் கழிச்சு கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல ஒரு சிலை திறப்பாங்க. அதுவும் போர் அடிச்சு போச்சுன்னா கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல விழா எடுப்பாங்க. அதுவும் போர் அடிச்சுன்னா கோபாலபுர கொத்தடிமைகள் அவர்களுக்கு அவர்களே பாராட்டு விழா நடத்துவாங்க. இந்த நான்கை தவிர தமிழகத்துல நான்கரை ஆண்டுகள்ல நடந்த ஒரு சாதனையை நீங்க சொல்லுங்க. அதனால்தான் அன்பு சொந்தங்களே, நம்முடைய கடமை இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தண்டனும் தலைவனும் நாம முடிவெடுத்திருக்கோம். அடுத்த முதலமைச்சராக இதற்கு முன்பு முன்னாள் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும் என்கின்ற முடிவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து இங்கே சென்னையிலே இந்த கூட்டணி அமைக்கப்பட்டு எந்த வாக்கும் கூட சிந்தாம சிதறாம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த வாக்கு எல்லாம் இந்த பக்கம் வரணும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும். ஐயா, உங்களுக்கு யாரை பிடிக்குதோ சினிமா தியேட்டருக்கு போங்க, விசில் அடிங்க, ஹீரோ படம் பாருங்க, வெளியே வாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. சினிமால நடிக்கிறவங்க நன்றாக ஆளுவார்கள் என்று நினைத்தால் அது வேண்டாம். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய வாக்கு சிந்தாம சிதறாம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு ஒரு வாக்கையும் கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. யாராவது நான் மாத்தி போடுறேன், மாத்தி யோசிக்கிறேன்னா சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. பத்தாண்டு காலம் ஆட்சியை பாருங்க, ஐந்தாண்டு காலம் ஆட்சியை பாருங்க, தமிழகத்தினுடைய மாற்றத்தை பாருங்க. எதற்கு நான் இதை திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன் என்றால், இன்னைக்கு திமுகவினுடைய மனதில் இருக்கக்கூடிய அஸ்திரம், வாக்கு பிளவு ஏற்பட்டால் நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிடுவோம் என்கின்ற மமதை அகங்காரம், அதை உடைக்கணும். முழுமையாக நம்முடைய வாக்குகள் நமக்கு வரணும், கட்சியினுடைய வாக்குகள் வரணும், பொதுமக்களுடைய வாக்குகள் நமக்கு வரணும், திமுகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய வாக்குகள் நமக்கு வரணும். அதற்காகத்தான் இந்த யாத்திரை. நம்முடைய கட்சி நண்பர்கள் மட்டும் கூட்டத்துக்கு வந்து மாநில தலைவரை பார்த்துவிட்டு செல்வதற்காக யாத்திரை இல்லைங்க. இன்னும் முடிவு செய்யாத ஒருத்தரை நீங்க அழைச்சிட்டு வாங்க யாத்திரை. நயினாரண்ணன் நம்முடைய ஊருக்கு வரும் பொழுது நம்முடைய கட்சி சொந்தங்களுக்கு எங்களுடைய தலைவர்களுடைய அன்பான வேண்டுகோள், நீங்க வாங்க, கட்சியில இல்லாத ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க. அதுதான் இந்த யாத்திரையினுடைய சாதனையா இருக்கணும். கட்சியில் இல்லாத ஒருத்தர் வந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுவதை கேட்கணும். அதே போல இன்னும் அறுபத்தி ஏழு தொகுதியில அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதை கேட்கணும். அதை கேட்டுவிட்டு அவர்களுடைய மனசை மாற்ற வைப்பது தொண்டனுடைய கடமை. அதனால் நிச்சயமாக இந்த யாத்திரை வெற்றி அடையும். காரணம், நேற்று முருகபெருமானுடைய அருளை பழனியில் பெற்று, இன்று மீனாட்சி தாயினுடைய அருளை பெற்று, அன் பொன்னான் அவர்கள் சொன்னதை போல தமிழுக்கான தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரையில இந்த மண்ணில இந்த யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது வெற்றி மட்டும்தான் அடையும். அதனால் கண்டிப்பா நீங்க அரசியல்ல நடுநிலைமையாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை இந்த கூட்டத்துல பங்கேற்க வைக்கணும். ஆயிரம் பேர், ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர், எத்தனை பேர் வந்தாலும் பாதிக்கு பாதி பேர் அரசியல் கட்சி இல்லாத பொதுமக்களை கூட்டிட்டு வாங்க. இங்கே குழந்தைகள் வந்தால் பாதுகாப்பாக செல்வார். அந்த உறுதிமொழி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு கொடுக்கும். பெண்கள் வந்தால் பாதுகாப்பாக இந்த யாத்திரையிலிருந்து வீட்டுக்கு போவாங்க. அந்த உறுதிமொழியை பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு கொடுக்கும். அன்பு சொந்தங்களே, நம்முடைய தொண்டருடைய கடமை இது. கூட்டிட்டு வந்து பார்க்க வச்சு அவர்களுடைய மனதை புரிய வைத்து எதற்காக திடகாத்திரமான ஒரு ஆட்சி இங்க வரும். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்றாங்க, சுவர்ண ஆந்திராவாக நான் மாற்ற முயற்சிக்கின்றேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்காம எனக்கு நிதி கொடுக்கிறார். ஆனா திமுக ஆட்சி பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போனாலே வம்பு சண்டை போடுறதுக்காக போறாங்க. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல ஒரு மருந்து செய்யறாங்க. அந்த மருந்து மத்திய பிரதேசத்துக்கு போகுது, சிந்துவாராங்கிற பகுதியில். அந்த மருந்தை குடித்து இருபத்தி மூன்று குழந்தைகள் இறக்கிறாங்க. ஸ்டாலின் ஐயா எப்படி கோல் போடுறாரு? மத்திய அரசினுடைய மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கொஞ்சம் அப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் தமிழக அரசிலே பணிபுரியக்கூடிய இரண்டு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றாங்க. அப்ப இது என்ன விசேஷம்? அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மருந்து கம்பெனி கடந்த நான்கரை ஆண்டுகள்ல ஒரு முறை கூட தமிழக அரசின் சார்பாக உள்ளே சென்று அதனுடைய குவாலிட்டியை செக் பண்ணல. நான்கரை ஆண்டாக ஒருக்க உள்ள போல என்னாச்சு? மத்திய பிரதேசல இருபத்தி மூன்று குழந்தைகள் இருந்திருக்கின்றார்கள். ராஜஸ்தான்ல மூன்று குழந்தைகள், இருபத்தி ஆறு பேர் இருந்திருக்கிறாங்க. ஏன்? ஆட்சி செய்யறதுக்கு முதலமைச்சருக்கு தெரிஞ்சா தானே ஒரு ரிவ்யூ மீட்டிங் எடுப்பாரு. முதலமைச்சருக்கு எப்படி ஆட்சி நடத்துவது என்று தெரிந்தால் மட்டும்தானே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை கேள்வி கேட்பார். அப்பதான் ரிவ்யூ மீட்டிங் நடக்கும். ரிவ்யூ மீட்டிங்கே நடக்க தெரியாத ஒரு முதலமைச்சர் வெறும் பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பாடுபட்டு பெண்கள் சாவலாம், குழந்தைகள் சாவலாம், கள்ளச்சாராயம் முடிச்சு யாரு வேணாலும் சாகலாம், ரோட்ல நடந்து போகும்போது நாய் மாதிரி யார் வேண்டுமானாலும் வந்து அருவாளை வச்சு வெட்டலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், ஆனா அவங்க குடும்ப பாதுகாப்பா இருக்கும். ஆனா இந்தியால மத்த ஊர்ல குழந்தைகளும் சாவலாம். அந்த அளவுக்கு இந்த ஆட்சி வந்திருக்கிறது. அன்பு சொந்தங்களே, மறுபடியும் உங்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், இதை விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள். நமக்கு இது கடைசி வாய்ப்பு, அரிய வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான அந்த அரிய வாய்ப்புல நாம் எல்லோரும் கூட பங்கேற்கின்றோம். மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவருடைய பெயரை சொல்ல முடியவில்லை என்கின்ற வருத்தத்திலே கீழே இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அடுத்த நான்கு மாதங்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரனுடைய யாத்திரையில் அனைவரும் பங்கேற்று கட்சி சார்பில்லாத ஒரு மனிதரை அழைத்து வந்து அவர்களை இந்த யாத்திரையில பங்கெடுக்க வைத்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறுபத்தி ஏழு தொகுதிகள் பாக்கி இருக்கக்கூடிய யாத்திரையும் வெற்றிகரமாக நிறைவு செய்து, நம்முடைய அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டம் அதையும் வெற்றிகரமாக நிறைவு செய்து, இந்த யாத்திரை இரண்டும் சங்கமிக்கும் பொழுது இவிஎம் மிஷின் தேவையில்லை, தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் வந்தது என்று மக்கள் சொல்வார். அதற்காக கடுமையாக உழைப்போம் என்று சொல்லி இந்த யாத்திரைக்காக பின்னிருக்கையிலிருந்து பாடுபடக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும், நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர்கள் ஐயா பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள், ஐயா அரவிந்த் மேனன் அவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும், கூட்டணி கட்சிகளுடைய பெருமை மிகுந்த தலைவர்களுக்கும், பெருமை மிகுந்த தொண்டர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர், மத்திய அமைச்சர், வேல் யாத்திரை நாயகன் மரியாதைக்குரிய அண்ணன் எல் முருகன் அவர்களை உங்கள் மத்தியிலே வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றேன்.